நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு P G T R B exam இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு தமிழ் பாடமாக இருக்கட்டும், தமிழ் பாடத்தை தொடர்ந்து ஹிஸ்டரி பாடமாக இருக்கட்டும், ஸோ இந்த இரண்டு பாடத்திற்கும் நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டுட்டு போறோம். இந்த நூத்தி எண்பத்தி ஐந்து தேர்வுல இணையக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஒன்லைன் டெஸ்ட், சரிங்களா? ஒன் லைன்ல உங்களுக்கு தேர்வு அடுத்து நம்ம கொடுக்க போறோம். ஏன்னா இந்த நூத்தி எண்பத்தஞ்சு டெஸ்டோட நீங்க டைரக்டா ஆன்சர் எழுதக்கூடிய அளவிற்கு ஒன்லைன் தேர்வுகளையும் நீங்கள் தயாராகிற பட்சத்துல உங்களுக்கு இன்னியும் சிறப்பானதாக இருக்கும். இந்த P G T R B நீங்க அதிகப்படியான மதிப்பெண்களை எடுக்க முடியுங்கிறதுனால நம்ம இந்த தமிழ் டெஸ்ட் ஹிஸ்டரி டெஸ்டோட நூத்தி எண்பத்தஞ்சு டெஸ்டோட ஒன்லைன் டெஸ்ட் நம்ம நினைச்சிரோம் உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ இதுல நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக வந்து இந்த ஒன்லைன் டெஸ்ட் குறித்த சந்தேகங்கள், ஒன்லைன் டெஸ்ட் எங்களுக்கும் வேணும் சொல்லி நிறைய ஆசிரியர்கள் கேட்கின்ற பட்சத்துல நம்ம ஏற்கனவே வந்து இந்த தமிழ் பாடமாக இருக்கட்டும், ஹிஸ்டரி பாடமாக இருக்கட்டும், ஸ்டடி மெட்டீரியல் ஆனது உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியல் வாங்கிய ஆசிரியர்கள் இப்ப தமிழை பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூன்று மூல புக்ஸ் நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு கொரியர் மூலம் நம்ம அனுப்பியிருக்கோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒன்லைன் மெட்டீரியல், சரிங்களா, ஒன்லைன் மெட்டீரியல் வந்து உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொரியர் மூலம் அனுப்பியிருக்கோம். அப்ப இருபத்தி மூன்று மூல புத்தகங்கள் இந்த one line question and answer வந்து பாத்தீங்கன்னா வாங்கி இருக்கக்கூடிய ஆசிரியர்கள். சரி, ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நான் என்ன செஞ்சிருக்கிறேன், ஒன்லைன் மெட்டீரியல் நான் வாங்கியிருக்கேன், இருபத்தி மூன்று மூல புத்தகங்கள் நான் வாங்கியிருக்கிறேங்கிற ஆசிரியர்கள் உங்களுக்கு என்ன செய்யறோம், இலவசமாக இந்த தேர்வை நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். எந்த தேர்வை இலவசமாக கொடுக்குறோம்னா இந்த ஒன்லைன் மாடல் டெஸ்ட் தமிழை பொறுத்த வரைக்கும் நூத்தி ஆறு தேர்வுகளுக்கான ஷெடியூல் நம்ம கொடுத்துருக்கோம். ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் நூத்தி ஒரு தேர்வுக்கான ஷெடியூல், சரிங்களா? சோ இதுக்கு தனியா நம்ம என்ன செய்றோம், மொபைல் ஆப்ஸ்ல உங்களுக்கு குரூப் ஆனது நம்ம என்ன செய்றோம், கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். சோ இந்த மெட்டீரியல் வாங்கிய ஆசிரியர்கள், சரிங்களா, நம்ம இருபத்தி மூன்று மூல புத்தகம், அதே மாதிரி இல்லைன்னா ஒன்லைன் மெட்டீரியல் ஒன்பது வால்யூம் இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா twenty five thousand question and answer நான் வந்து பாத்தீங்கன்னா வாங்கியிருக்கேன் சார் உங்கள்கிட்ட டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டோட கொஸ்டின் அண்ட் ஆன்சர், அது ஒரு ஒன்பது வால்யூம். ஸோ இதை மாதிரி மெட்டீரியல் வாங்கியிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் தமிழ்ல இருக்கக்கூடியவர்கள் நீங்க நம்மளுடைய சுபிக்குழுவினுடைய ஆப்ஸை வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யுங்க, இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நான் இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன்னா உங்களுடைய மொபைல் நம்பரை சுபிக்குழுவினுடைய அதிகாரப்பூர்வ எண்ணிற்கு நான் இங்க கொடுக்கக்கூடிய இந்த எண்ணிற்கு வாட்ஸ்அப்ல உங்களுடைய மொபைல் நம்பர் ஆப்ஸ் டவுன்லோட் பண்ண நம்பரை எனக்கு வாட்ஸ்அப்ல இந்த நம்பருக்கு அனுப்பிட்டீங்கன்னா உங்களை அந்த குரூப்ல நம்ம ஆட் பண்ணிடுவோம். ஆட் பண்ண பிறகு நீங்க என்ன செய்யலாம், அந்த புக்கை படிச்சுட்டு இங்க கொடுக்கக்கூடிய இந்த டெஸ்ட்டை, ஒன்லைன் தேர்வுகளை நீங்க என்ன செய்யலாம், நம்ம கொஸ்டினோட பிடிஎஃப் கொடுத்துருவோம். நீங்க அந்த டாபிக்கை படிச்சுட்டு நீங்க இதை என்ன செய்யலாம், எழுதலாம். அந்த டாபிக் என்னைக்கு எந்த தேர்வுங்கிறத அந்த டெஸ்ட் குரூப்லேயே நம்ம உங்களுக்கு என்ன செஞ்சிருவோம், கொடுத்துருவோம். நூத்தி எண்பத்தஞ்சு டெஸ்ட்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் உங்களுடைய டெஸ்ட் குரூப்புக்கே இந்த கொஸ்டின் வந்துடும். நீங்க நினைச்சலாம், படிச்சுட்டு இந்த தேர்வை எழுதக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், வழிமுறைகளை பண்ணி கொடுத்துருக்கோம். இது தமிழ் பாடத்திற்கு. இதே போல ஹிஸ்டரி பாடத்திற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ரெடி பண்ணியிருக்கோம். ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செய்றோம், ஸ்டடி மெட்டீரியல் கிட்டத்தட்ட பதிமூன்று மூல புத்தகங்கள் உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். அந்த புத்தகங்களை அடிப்படையாக வைத்து நம்ம என்ன செய்றோம், ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்புறோம். இந்த மெட்டீரியல் வாங்கிய ஆசிரியர்கள் இருக்கின்ற பட்சத்துல, நான் ஆல்ரெடி டெஸ்ட் பேஜ்ல இருக்கிறேன்னா பிரச்சனை இல்லை, அதுலயே உங்களுக்கு வந்துடும். இல்லை சார் நான் மெட்டீரியல் வாங்கியிருக்கிறேன் சொல்லக்கூடியவங்க உடனடியாக இந்த தேர்வுல நீங்க நினைச்சீங்க நினைச்சுக்கோங்க. உங்களுடைய மொபைல் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிட்டு நீங்க நினைச்சீங்க உங்களுடைய நம்பரை எனக்கு வாட்ஸ்அப்ல கொடுத்தீங்கன்னா இதை கொடுத்துட்டு அடுத்து நம்ம என்ன செய்வோம், டாபிக் உங்களுக்கு ஒன் பை ஒன்னா நம்ம கொடுத்துருவோம். அந்த டாபிக்கை நீங்க படிச்சுட்டு நீங்க தேர்வு எழுதி ஒன்லைன்ல நீங்க தயார் செய்து கொள்வதற்கான வழிமுறைகள் இது ஒரு ப்ராக்டிஸா உங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். ஸோ இதுக்கு அடுத்து எப்ப தேர்வு உங்களுக்கு எந்தெந்த வாரத்துல ஆரம்பிக்கிறோம், இதற்கான ஷெட்யூல் இப்ப கொடுத்துட்டோம், ஏற்கனவே நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்து உங்களுக்கு தேர்வு எப்பங்கிறதையும் நம்ம என்ன செஞ்சிருவோம், அந்த குரூப்ல கொடுத்துருவோம். ஆகவே மெட்டீரியல் இதற்கு முன்பு நீங்க வாங்கியிருந்தாலும் சரி, இனிமே வாங்கக்கூடிய ஆசிரியராக இருந்தாலும் சரி, இலவசமாக உங்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த தேர்வுகளை நீங்க முழுமையாக ஃபாலோ பண்ணிக்கலாம். அது பிறகு சைக்காலஜி அண்ட் எஜுகேஷன், ஸோ இதற்கான டீட்டெயில் வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். ஸோ ஃப்ரீ கிளாஸ் ஃப்ரீ டெஸ்ட்டுக்கான குரூப் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதையும் நீங்க என்ன செய்யலாம், பயன்படுத்திக்கலாம். குறிப்பாக தமிழ், அதே மாதிரி ஹிஸ்டரிக்கு வந்து மெட்டீரியல் வாங்கியவர்களுக்கு ஒன்லைன் ப்ராக்டிஸ் நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல உங்களுக்கு கொடுக்குறோம், வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ தமிழுக்கு வந்து உங்களுக்கு நூத்தி ஆறுக்கு ஷெட்யூல் யூனிட் வைஸா உங்களுக்கு கொடுத்துருக்கோம். யூனிட் ஒண்ணுல இருக்கக்கூடிய டாபிக் பாருங்க. முதல்ல மொழி அமைப்பும் வரலாறும், அடுத்து தொடரியல் ஆராய்ச்சி, மொழி வரலாற்று சான்றுகள், மொழி இந்திய மொழி குடும்பங்கள், மொழியின் தோற்றம், திராவிட மொழி குடும்பங்கள், திராவிட மொழிகளின் சிறப்பு இயல்புகள், அதே மாதிரி தமிழ், மலையாளம், கன்னடம், நடு திராவிட மொழிகளின் சிறப்பு இயல்புகள். ஸோ ஒவ்வொரு யூனிட் வைஸா இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், டாபிக் கொடுத்துருக்கோம். ஸோ நம்மளுடைய யூடியூப் சேனலை, சோசியல் மீடியாவை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஸோ இதுல இருந்து நம்ம பயிற்சியாக ஒன்லைன்ல கொடுக்குறோம். அதை நீங்க நோட்ஸ் எடுத்து என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். ஆகவே யூடியூப்பை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்களுக்கு இலவசமாகவும் யூடியூப்லயே நம்ம கொடுத்துறோம். ஸோ மெட்டீரியல் வாங்கினவங்களுக்கு பிடிஎஃப் தேர்வாக உங்களுக்கு மொபைல் ஆப்ஸ்ல கொடுக்குறோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது டோட்டலா ஒவ்வொரு யூனிட் வைஸா அந்த யூனிட்ல இருக்கக்கூடிய டாபிக் வைஸா உங்களுக்கு ஒன்லைன் தேர்விற்கான வழிமுறையை உருவாக்கி நூத்தி ஆறு தேர்வுக்கான ஷெட்யூல் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இங்க உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இது போக ஹிஸ்டரி பாடத்திற்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் யூனிட் வைஸா ஒவ்வொரு யூனிட்டுக்கும் எழுபத்தி ஐந்து வினாக்களாக இந்திய வரலாற்றின் நுழைவு வாயில், சிந்து நாகரிகம், வேத காலம், மத மறுப்பு இயக்கம், ஒவ்வொரு யூனிட் வைஸா. ஸோ இது நூத்தி ஒரு தேர்வுகள். இது வந்து பாத்தீங்கன்னா ஹிஸ்டரிக்கு நம்ம கொடுத்திருக்கோம். ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல்களை பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தங்களுக்கான அரசு பணியை பெற்றிட சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.